வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பது மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு, அதே போல வழமையாக நாங்கள் பார்க்கின்ற காலை முரசு ஆகிய பத்திரிகைகளோடு நாங்கள் உங்களை சந்திக்க போகின்றோம். இன்றைய தினம் நேரம் போதுமாக இருந்தால் நிச்சயமாக எல்லா பத்திரிகைகளையும் விரிவாக பார்த்துவிட முடியும். குறிப்பாக எங்களுடைய நிகழ்வை பொறுத்தவரையிலே பல்வேறு யூடியூப் தளங்களிலே பல்வேறு நிகழ்ச்சிகள் இருக்கின்ற போதிலும் எங்களுடைய இந்த நிகழ்ச்சியினுடைய கருத்து பத்திரிகைகளை அடிப்படையாக வைத்துக்கொண்டு செய்திகளை பகிர்ந்து கொள்வது, அதனை பத்திரிகையில் இருக்கின்ற விடயங்களை விமர்சிப்பது அல்லது விரிவாக ஆராய்வது. அதன் அடிப்படையிலே நாங்கள் இன்றும் பத்திரிகைகளில் இருக்கக்கூடிய செய்திகளை பார்க்க இருக்கிறோம். பொதுவாக தெரியும் பத்திரிகைகள் அச்சிடப்படுகின்ற நேரம், அதன் பின்னரான நேரங்களிலே இன்றைய தினம் தேர்தல் முடிவுகள் பல வெளிவந்திருக்கும். இருப்பினும் பத்திரிகைகளை அடிப்படையாக கொண்டு செய்திகளை பார்க்கின்ற காரணங்களால் நாங்கள் பத்திரிகைகளையும் அடிப்படையாக கொண்டு மேலும் இணையதளம், குறிப்பாக உத்தியோகபூர்வ இணையதளத்தை நாங்கள் பயன்படுத்துவது சிறந்தது. உத்தியோகபூர்வ இணையதளத்தின் முடிவுகளையும் நாங்கள் சற்றே ஆராய்ந்து விட முடியும். அதன் அடிப்படையிலே நீண்ட காலமாக நாங்கள் தொடர்ச்சியாக பேசுகின்ற விடயம்தான் பத்திரிகை கண்ணோட்டத்திலே IBC தமிழிலே இருக்கட்டும் சரி, இப்பொழுதும் சரி, நாங்கள் தொடர்ச்சியாக நான் பத்திரிகை கண்ணோட்டம் பார்க்கின்ற போது விரிவாக சொல்கின்ற விடயம் அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் எவ்வாறு ஜனாதிபதி ஆனார் என்கின்ற விடயங்கள் முழுமையாக அந்த காணொளிகளை பார்க்காதவர்களுக்காக அந்த விடயத்தை சொல்லிக்கொண்டே நகரலாம். ஜனாதிபதி ஆவதற்கு, அவரை ஜனாதிபதி ஆக்குவதற்கு அந்த தனி மனிதன் மீதான மக்களின் விருப்பு ஒரு காரணமாக இருந்தது. பெரமுன மீதான அதிருப்தி, அதாவது ராஜபக்சக்கள் மீதான அதிருப்தி, அதாவது யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த காரணங்கள், அதாவது இறுதி யுத்தத்திலே நடந்த விடயங்கள், அந்த யுத்தத்தை முடிவு கொண்டு வந்த விதம், அதன் பின்னர் இன்று வரை மக்களுக்கு நீதி வழங்காத தன்மை, இனவாத கருத்துக்கள், இனவாத கருத்துக்களை பேசக்கூடியவர்களை தம்மோடு வைத்திருத்தல் என்கின்ற பல குற்றச்சாட்டுகளின் பேரிலே ராஜபக்சக்களை தமிழ் மக்கள் அடியொட்ட, அதாவது ஒட்டு மொத்தமாகவே அவர்கள் நிராகரிக்கிறதுக்கான காரணங்களாகவே இருக்கிறது. இவற்றை ஆராயும் பட்சத்திலேயே பெரமுனவுக்கு யாழிலே கால் வைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்தில் ரணில் விக்ரமசிங்க அவர்களை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் UNP என்ற ஒரு கட்சி இருந்தது. அந்த கட்சியை இல்லாமலாக்கிய பெருமை அவருக்கு இருக்கிறது. காரணம், அவர் பெரமுனவை வளர்ப்பதற்கும் பெரமுன சார்ந்தவர்களை காப்பாற்றுவதற்கும் எடுத்திருக்கக்கூடிய முடிவு. அவர் ஜனாதிபதியாக மக்களால் தெரிவு செய்யப்படாவிடினும் அவர் ஜனாதிபதியாக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. அந்த வாய்ப்பை அவர் சரியாக பயன்படுத்தி ஐக்கிய தேசிய கட்சியை வளர்த்திருக்க முடியும். ஆனால் அவர் அந்த விடயத்தை செய்யவில்லை. ராஜபக்சக்களை காப்பாற்றி ரணில் ராஜபக்ச என்கின்ற பெயரை எடுத்துக்கொண்டாரே தவிர அவர் தன்னுடைய கட்சியின் பால் அவர் அக்கறையோடு செயற்பட்டவராக தெரியவில்லை. அதன் காரணமாக மக்கள் UNP என்கின்ற ஐக்கிய தேசிய கட்சி என்கின்ற அந்த கட்சியை மறந்து விட்டார்கள். பெரமுன மக்களால் அதிருப்தி அடைந்த நிலையில் வடக்கை பொறுத்தவரையில் ஒரு விதமாகவும் தெற்கிலே இன்னொரு விதமாகவும் அதிருப்தி அடைய வைத்து விட்டார்கள் பெரமுன.
தெற்கு மக்களும் மாறிவிட்டார்கள் என்றே சொல்லிவிட முடியும். அதிகளவாக மாற்றம் பெற்றுவிட்டார்கள். இப்பொழுது பெரமுன ஒரு புறம் ஒதுங்கி இருக்க, ஐக்கிய தேசிய கட்சியை அதன் தலைவரே இல்லாமல் ஆக்கி இருக்க, சுதந்திர கட்சி தன்னுடைய செயற்பாட்டை இழந்திருக்க, அந்த நேரங்களிலே வருகிறது மாற்றீடாக NPP JVP என்கின்ற பெயரை இல்லாமல் செய்து அல்லது அதிலிருந்து தம்மை மாற்றி அமைத்து NPP-யாக வருகிறார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு மக்கள் அவர்களை வரவேற்றுக் கொண்டார்கள், வாக்குகளை அளித்தார்கள். அனுரகுமார திசாநாயக்க என்கின்ற ஒரு தனி மனிதன், அடுத்தது NPP என்கின்ற ஒரு பொது வரவாக பார்க்கின்ற ஒரு விடயம். இந்த விடயங்களுக்காக அவர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை தெரிவு செய்தார்கள், ஒரு மாற்றீடாக தெரிவு செய்தார்கள். பின்னர் பாராளுமன்றம் அவரிடம் இல்லாமல் போனால் ஏதாவது சட்ட மூலங்களை கொண்டு வந்தோ அல்லது நம்பிக்கை இல்லாத பிரேரணைகளை கொண்டு வந்தோ அனுரகுமார திசாநாயக்க அவர்களை அந்த பதவியிலிருந்து நீக்கிவிடலாம் அல்லது அவரை தூக்கிவிடலாம் என்கின்ற சில அச்சங்கள் மக்கள் மத்தியில் இருந்த காரணங்களால் அவர்கள் NPP-யை கொண்டு வந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. NPP அதற்காக வேலை செய்திருக்கலாம், ஆனால் வெளிப்படையாக பேசுகின்றபடியும் இவ்வாறு இருக்கிறது. இப்பொழுது NPP பாராளுமன்றமும் வந்து பெரும்பான்மையோடு இருக்கிறது. இந்த நேரத்திலே உள்ளூராட்சி சபை தேர்தல் அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு சவாலாகவே இருக்கும் என்பது தெரிந்த விடயம். காரணம், அது பிரதேசத்திலே நட்பெயர் பெற்றிருக்கக்கூடியவர்களை கொண்டு உருவாக்கக்கூடிய ஒரு தேர்தல். அதாவது உள்ளூராட்சி சபைகளிலே ஆசனங்கள் அந்த பிரதேசத்திலே நட்பெயரை பெற்றவர்களிடம் இருக்கும். எனவே அங்கே நட்பெயர் பெற்றவர்களை தங்களுடைய கட்சிக்கு எடுக்கின்ற ஒரு விடயங்கள் இருக்கிறது. வடக்கு கிழக்கை பொறுத்தவரையிலே அந்த நட்பெயரை பெறக்கூடியவர்கள் தாமாக தேடி ஆசனத்துக்கு அடிபட்டு பெற்றுக்கொள்வார்கள். தமிழரசு கட்சி அல்லது தேசிய கட்சி, தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகள், தமிழ் தேசிய கட்சிகளிலேயே அவ்வாறு நன்மதிப்பை பெற்றிருக்கக்கூடியவர்கள் தேடி சென்று அடிபட்டு ஆசனங்களுக்கு இயங்குவார்கள். அதைவிட மாற்றீடாக ஒரு சில இடங்களிலே ஒரு சில கட்சிகள் இருக்கிறது. காரைநகரை எடுத்துக்கொண்டால் மகேஸ்வரன் அவர்களுடைய அடியொற்றி வந்திருக்கக்கூடிய அந்த ஒரு சில பகுதிகளிலே இருக்கக்கூடியவர்கள் அல்லது அவரை பின்பற்ற அவரை தலைவராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிலர் இருக்கிறார்கள். அவர்கள் காரைநகரிலே ஐக்கிய தேசிய கட்சிக்கு வாக்கிடுவார்கள். அதே நேரத்திலே ஈழமக்கள் ஜனநாயக கட்சி EPDP என்ற ஒரு சிலர் அவர்களால் நன்மை பெற்றவர்கள் அல்லது அவர்களுடைய விசுவாசிகள் அல்லது அவர்களுக்கு பயந்தவர்கள் என பல விடயங்கள் இருக்கிறது. அதன் அடிப்படையில் ஒரு சில பகுதிகளிலே அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு சில ஆசனங்கள் இருக்கும். இப்பொழுது இருக்கக்கூடிய மிக பெரும் வீழ்ச்சியை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் இந்த அனுர கொஞ்சம் விரிவாக பேசுவோம். காரணம், பத்திரிகை செய்திகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இந்த பார்த்ததின் அடிப்படையிலும் இப்பொழுது வெளிவந்திருக்கக்கூடிய விடயங்களின் அடிப்படையிலும் இந்த விடயங்களை பேச வேண்டியதாக இருக்கிறது. இப்பொழுது வெளிவந்திருக்கக்கூடிய தரவுகளை பார்க்கின்ற போது NPP மற்றும் EPDP இந்த கட்சிகள் தெற்கு கட்சிக்கு ஒன்றுக்கு எப்படியாச்சும் வந்து கொள்ளும், அல்லது தெற்கை சார்ந்திருக்கக்கூடிய EPDP என்பது தெற்கை சார்ந்து இயங்குகின்ற ஒரு கட்சி. அதே போல NPP என்பது தெற்கினுடைய ஒரு மிக பெரும் கட்சியாக இப்பொழுது இருக்கிறது, ஆட்சியில் இருக்கிற கட்சி. இந்த கட்சிகளுக்கு ஆங்காங்கே ஒரு சில ஆசனங்கள் கிடைத்திருக்கிறது. ஏனைய அனைத்தும் வடக்கு கிழக்கை பொறுத்தவரையிலே தமிழ் மக்கள் வாழ்கக்கூடிய பகுதிகளிலே தமிழரசு கட்சி மற்றும் தமிழரசு கட்சியோடு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்று சொல்லிவிட முடியாது. காரணம், அவர்கள் மிக பெரும் கூட்டணியை இப்போது அமைத்திருக்கிறார்கள். இந்த தமிழ் தேசிய கட்சி என்று சொல்லிவிடலாம். இந்த தமிழ் தேசிய கட்சிகளுக்கே மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். ஒரு சில கட்சி ஆசனங்கள் விலகி போயிருக்கிறது. ஆனால் அது பெரும் வீழ்ச்சியாக கருத முடியாத. காரணம், ஒரு கட்டத்திலே யாழ் மாநகர சபையிலே 10 ஆசனங்களுக்கு அதிகமாக இபிபியிடம் இருந்தது. இப்பொழுது அதிலே பாரிய வீழ்ச்சி இருக்கிறது. ஆனால் என்பிபிக்கு அந்த அளவு ஆசனம் கிடைத்திருக்கிறது. எனவே அது மாற்றீடாக பார்க்க வேண்டும். அதாவது தெற்கு கட்சிக்கு சார்பாக இயங்கக்கூடியவர்களுக்குரிய மாற்று தெரிவாக பார்க்க வேண்டுமே தவிர அவர்களை அதை வெற்றி என்று சொல்ல வேண்டும். எனவே ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது தமிழ் தேசிய கட்சிகள் வெற்றி பெற்றிருக்கிறது. இதிலே தமிழரசு கட்சி வெற்றி பெற்றது என்கின்ற விடயம் இருக்கிறது. அதிலே தமிழரசு கட்சி சார்பாக இருக்கக்கூடிய இப்பொழுதும் இருந்து வருகின்ற ஸ்ரீதரன் அவர்கள் இன்னமும் அந்த கட்சியை விட்டு விலகவில்லை. அவருடைய வாக்கு கேட்பும் தமிழரசு கட்சிக்காகவே இருந்திருக்கிறது. எனவே தனியே சுமந்திரன் அவர்களுடைய வெற்றியாகவும் இதை பார்த்துவிட முடியாது. திரு சுமந்திரன் அவர்களுடைய அணி, ஸ்ரீதரன் அவர்களுடைய அணி, இந்த இரண்டு பேருடைய அணியும் தமிழரசு கட்சிக்காக கடுமையாக உழைத்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். எனவே அடுத்தது அந்த சின்னம், வீட்டு சின்னம் என்கின்ற அந்த சின்னத்துக்கு கிடைக்கக்கூடிய வாக்கும் ஒரு விதத்திலே இருக்கிறது. அந்த சின்னம் யாரால் இந்த சமயத்திலே கொடுக்கப்பட்டது என்கின்ற விடயங்கள் இருக்கிறது. மக்களுக்கு புதிய அரசியலை கொடுத்திருக்கக்கூடிய நேரத்திலே அந்த சின்னத்தை வழங்கியவர்களுடைய ஆணைகள் இருக்கிறது. இப்படி பல விடயங்கள் இருக்கிறது. அந்த சின்னம் மற்றும் இந்த இருவருடைய உழைப்பும், இந்த இருவரும் எதிரெதிராக இருந்து கொண்டு இந்த கட்சிக்காக உழைத்திருக்கிறார்கள். ஓரணியிலே உழைப்பதற்கும் இந்த பிரிந்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய கட்சிகள் ஓரணியாக செயற்படுவதற்கும் மக்கள் அழைத்து நிற்கிறார்கள். காரணம், சில பிரதேசங்களிலே குறிப்பாக நாங்கள் யாழ்ப்பாணம் நல்லூர் பிரதேசங்களை எடுத்துக் கொள்கின்ற போது இந்த தமிழரசு கட்சி மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இணைந்துதான் ஆட்சி அமைக்க வேண்டும் என்கின்ற கட்டம் இருக்கிறது. இவர்கள் இந்த தடவை இந்த தேர்தல் பிரச்சாரம் கூட ஒட்டுமொத்தமாக என்பிபி மீதான அச்சத்தை வெளிக்காட்டியிருந்தது. என்பிபியை மீண்டும் தெற்குக்கு அனுப்ப வேண்டுமே தவிர வடக்கிலே தமிழ் தேசியம் வெல்ல வேண்டும் என்கின்ற அந்த கூற்றிலேயே வாக்குகள் சேகரிக்கப்பட்டிருந்தது. தமிழ் தேசிய கூட்டமைப்பும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடு இருக்கின்ற அந்த கூட்டணியும் ஒட்டுமொத்தமாக இவர்கள் பழைய தமிழ் தேசிய கூட்டமைப்பு தான். இவர்கள் என்ன செய்தார்கள் என்றால் தாம் வெல்ல வேண்டும், இந்த தெற்கு கட்சிகள் செல்ல வேண்டும் என்று இருந்தார்கள். எனவே அவர்கள் இணைந்துதான் ஆட்சி அமைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே இவ்வாறு பல விடயங்களை உணர்த்திய பல செய்திகளை தந்திருக்கக்கூடிய தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கிறது. இதனை நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம். கடந்த நாட்களிலே இதே தான் நாங்கள் பேசியிருந்தோம், இவ்வாறு தான் நடக்கும் என சொல்லியிருந்தோம். அதே போல நடந்திருக்கிறது. எனவே தமிழ் மக்களுடைய அரசியல் தெளிவாக இருக்கிறது. வடக்கு கிழக்கை பொறுத்தவரையிலே தமிழ் தேசியம் என்கின்ற ஒரு கூற்றுக்கு கீழ் மக்கள் இருக்கிறார்கள். அதே போல தெற்கை பொறுத்தவரையிலே ஒரு பெரும் மாற்றத்தை மக்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள். ஒரு சில இடங்களிலே பெரமுனவுக்கும் ஐக்கிய தேசிய கட்சி சார்ந்தவர்கள் இல்லை சுதந்திர கட்சி சார்ந்தவர்களுக்கு ஒரு சில ஆசனங்கள் கிடைத்திருந்தாலும் பெரமுனவுக்கும் மக்கள் பெருமளவு வாக்களித்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக பாராளுமன்றம் ஜனாதிபதி தேர்தலில் விழுந்திருக்கக்கூடிய வாக்குகளிலே வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக வாக்களிப்பதிலும் மக்கள் ஆர்வம் காட்டாமல் இருந்த விடயங்களையும் அவதானிக்க முடியும். எனவே பல விடயங்களை உள்ளடக்கிய இந்த தேர்தல் ஒட்டுமொத்தமாக நல்ல முடிவை தான் தந்திருக்கிறது.
ஏற்றுக்கொள்ளக்கூடிய முடிவைத்தான் தந்திருக்கிறது. எனவே இனி வரக்கூடிய நாட்களில் இனி மாகாண சபை தேர்தலுக்கு கூட பிரதமர் சொல்லியிருக்கிறார், மாகாண சபை தேர்தலை விரைவிலே நடத்துவோம் என உதயன் பத்திரிகையின் முன்பக்கத்திலே பிரதமர் சொல்லியிருக்கக்கூடிய விடயம் குறிப்பிட்டு காட்டப்படுகிறது. எனவே இந்த மாகாண சபை தேர்தலில் ஆவது ஓரணியில் திரள வேண்டும். இந்த தமிழ் தேசியம் பேசுகின்ற அனைத்து கட்சிகளும் ஓரணியில் திரண்டு தமக்கென்றொரு பாதையை வகுத்து அந்த பாதையை நோக்கியும் அந்த இலக்கை நோக்கியும் பயணிக்க வேண்டும் என்பதே மக்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. இன்னும் ஒரு தடவையும் பாராளுமன்ற தேர்தல் வரும். அந்த நேரமும் இதே போல பிரிந்து நின்றால் அந்த நேரமும் என்பிபி இதே போல இருக்குமாக இருந்தால் என்பிபி மக்கள் வாக்களிப்பார்கள். அதையும் நாங்கள் இந்த நேரத்தில் இந்த தினமே சொல்லி வைக்க விரும்புகிறேன். எனவே இவ தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சிகளிலும் மாற்றம் வேண்டும். இப்பொழுது என்பிபிக்கு மிக பெரும் பொறுப்பு இருக்கிறது. தங்களுடைய வாக்கு வங்கியை காப்பாற்ற வேண்டும். மக்கள் எந்த நேரத்திலும் மாறலாம். எனவே தங்களுடைய பாதையை அல்லது தாங்கள் எடுத்திருக்கக்கூடிய அந்த விடயத்தை சிரத்தியாக செய்ய வேண்டும் என்கின்ற பொறுப்பு அவர்களுக்கு மேலும் இருக்கிறது. எனவே நாடு நல்ல பாதையை நோக்கி தான் பயணிக்கிறது. இந்த தேர்தல் முடிவுகள் நல்ல பாதையை நோக்கி அழைத்து செல்லும் என்கின்ற நம்பிக்கையோடு பத்திரிகைகளை இனி பார்த்து விடலாம். நாடு முழுவதிலும் என்பிபியோடு தமிழர்கள் தாயகம் தமிழரசோடு என்கின்ற தலைப்பு உதயன் பத்திரிகை கொடுத்திருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகளின் அடிப்படையிலே நாட்டின் பல பகுதிகளிலும் ஆளுங்கட்சியான தேசிய மக்கள் சக்தி ஆதிக்கம் செலுத்தும் அதேவேளை வடக்கு மாகாணத்திலும் கிழக்கு மாகாணத்திலும் தமிழரசு கட்சி அமோகமான வெற்றியை பதிவு செய்துள்ளது. நேற்று நள்ளிரவு வரையான முடிவுகளின்படி தமிழர் தாயகத்திலே சுமார் 40 சபைகளிலே தமிழரசு கட்சி பெரும்பான்மையை பதிவு செய்திருக்கிறது. எனினும் வவுனியா நகர சபை மட்டும் தமிழ் தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மை பலத்தை பெற்றிருக்கிறது. அதாவது வவுனியா நகர சபையிலே மட்டும் தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மை பலத்தை பெற்றிருக்கிறது. எனவே இந்த விடயமும் ஆராயப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. அதே நேரத்தில் கிளிநொச்சி சபைகளிலே தமிழரசு அபார வெற்றி, வவுனியா மாநகர சபை தேசிய மக்கள் சக்தியிடம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே தமிழரசு கட்சி பெருமிதமான வெற்றி, சுமந்திரன் நன்றி தெரிவித்திருக்கிறார். மாகாண சபை தேர்தலை மிக விரைவில் நடத்துவோம் பிரதமர் ஹரணி உறுதியளித்திருக்கிறார். உள்ளூராட்சி தேர்தல் வாக்களிப்பு மிக மந்தம், அது நாங்கள் ஏற்கனவே சொன்ன விடயம். மக்களுக்கு ஆர்வம் குறைந்து விட்டது உள்ளூராட்சி சபை தேர்தலிலே. காரணம், எங்களுடைய நண்பர்கள், அதாவது தமிழ் தேசியம் பேசுகின்ற நண்பர்களை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால், தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கின்ற பெயரில் இருந்தவர்கள் இன்று வீட்டு சின்னத்திலும் சைக்கிள் சின்னத்திலும் மான் சின்னத்திலும் குத்து விளக்கு சின்னத்திலும் சங்கு சின்னத்திலும் என பல சின்னங்களிலே போட்டியிடுவதால் யாருக்கு இந்த வாக்கை இடுவது என்கின்ற குழப்பத்தில் மக்கள் இருக்கிறார்கள். எனவே வாக்கு மந்தகதியில் இருக்கிறது. தெற்கை பொறுத்தவரையிலே மக்கள் அனுர அணி மீதான சில நம்பிக்கை இழப்புகள் மற்றும் ஒரு சில காரணங்கள் அவை இந்த வாக்கு மந்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனையும் தற்போது இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் ஆராய வேண்டும். ஜேவிபியை நம்புவதற்கு மக்கள் தயாராக இல்லை, சிவாஜிலிங்கம் வெற்றியுரை. ஜேவிபியை நம்பி நாங்கள் பேசிவிட்டோம், அதை பற்றி இனி மீண்டும் பேசவில்லை. இந்த விடயம் தொடர்பாக அவர் தன்னுடைய நன்றி உரையில் தெரிவித்திருக்கிறார்.
முச்சந்தி முரளியுடைய கருத்து துண்டு திசை தெரியாமல் ஒருக்காத்தான் தவறி விழும் கண்டியிலோ என்ன சொல்லியிருக்கிறார். அதாவது திசை தெரியாமல் ஒருக்கா தவறி வீழ்ந்ததாக சொல்லி முச்சந்தி முரளி கருத்து பதிவு செய்திருக்கிறார். இந்த விடயத்திலே அவருடைய கருத்தை நாம் ஏற்றுவிட முடியாது. தவறி விழவில்லை, தெரிந்து விழுந்தது. என்பிபிக்கு வாக்கு மக்கள் தெரிந்தே வழங்கியிருந்தார்கள். மீண்டும் இவர்கள் இனி தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் நடக்கின்ற நடைமுறையில் தான் அடுத்த தடவையான தேர்தல் முடிவுகளும் இருக்கும். எனவே உள்ளூராட்சி தேர்தல் 2025 நள்ளிரவு வரையான வடக்கு மாகாண தேர்தல் முடிவுகள் உள்ளே என்கின்ற ஒரு தலைப்போடு விரிவாக தரப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இணையதளங்களிலே பெரும்பாலான அந்த விடயங்கள் வெளிவந்து விட்டது, ஒட்டுமொத்தமாகவே வெளிவந்து விட்டது என சொல்லிவிடலாம். ஆனால் உத்தியோகபூர்வமாக ஒரு சில பகுதிகளிலே இன்னமும் பருவர்கள் வழி வராமல் இருக்கிறது. அவற்றையும் நாங்கள் முடிந்தவரை பார்த்து விடலாம். வல்வெட்டித்துறையிலே பேட்டைக்காட்டுக்குள் சடலம் ஒன்று மீட்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விடயமும் இருக்கிறது. எனவே இவ்வாறான செயற்பாடுகளிலும் இனி வரக்கூடிய ஆட்சியாளர்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். அதீத விபத்துக்கள் ஏற்படுகிறது, போக்குவரத்துகளிலே பிரச்சனைகள் இருக்கிறது, குடியமைப்புகள் பாதைகள் அமைக்கின்ற விடயங்களிலே பிரச்சனைகள் இருக்கிறது. எனவே நியாயமான முறையிலே நடந்து கொள்வது சிறந்ததாக அமையும். தினக்குரல் பத்திரிகையின் தலைப்பு செய்தி வடக்கில் ஓய்ந்தது அனுர அலை, தமிழ் தேசியம் பேரெழுச்சி என சொல்லப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சி மண்ணிலே தமிழரசு கட்சி மகத்தான வெற்றி. யாழ்ப்பாணம் கிளிநொச்சி முல்லைத்தீவிலே தமிழ் தேசிய கட்சிகள் பலம். யாழ் மாநகர சபை, வல்வெட்டித்துறை நகர சபை தமிழ் தேசிய கட்சிகளின் கைகளில் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் யாழ் தேர்தல் மாவட்டத்திலே வாக்களிப்பு வீதம் வீழ்ச்சி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழனை தமிழனை ஆள வேண்டும், அதுவே தமிழ் மக்களின் விருப்பம், தேர்தல் முடிவுகளூடாக மக்கள் கூறுவது அதுவே என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. திரு சிவாஜிலிங்கம் அவர்களுடைய பக்கங்கள் பல இருந்தாலும் அவர்களுடைய ஒரு சில நேரடியான செயல்பாடுகளாக இருக்கட்டும், அவர்களுடைய இறுதி வரையான அவருடைய முயற்சிகளாக இருக்கட்டும், அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு நல்ல இடமாக இந்த இடம் இருக்கிறது. பாராளுமன்றம் கொடுக்கப்பட வேண்டும் என்கின்ற விடயத்திலிருந்து அவர் விலகி இப்பொழுது நகர சபையினுடைய தலைவராக கூட அவருக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கிறது. எனவே அவருடைய இந்த வளர்ச்சி அல்லது அவருக்குரிய அந்த வாக்கு தொடர்ச்சியாக இருந்து கொண்டுதான் இருக்கிறது. உலக வங்கியின் தலைவர் இன்று இலங்கை விஜயம் என்கின்ற விடயங்கள், வாக்களிப்பு நிலையத்துக்கு அருகிலே துண்டு பிரசுரம் விநியோகித்த கட்சி ஆதரவாளர் கைதாகி இருக்கின்ற விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. வல்வெட்டித்துறையிலே பற்றைக்குள்ளிருந்து இளைஞருடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய விடயம் பதிவாகி இருக்கிறது. வாக்களிப்பு நிலையத்துக்கு அருகிலே வாள் கத்தியுடன் இளைஞர்கள் கைது என்கின்ற விடயங்கள், தமிழ் தேசிய பேரவைக்கு மக்கள் அமோக வரவேற்பு என்கின்ற விடயங்கள், அதிகப்படியான வாக்குகளை அல்லது ஆசனங்களை அவர்கள் கைப்பற்றி இருக்கிறார்கள். இதே நேரத்தில் தேர்தல் சட்டத்தை நான் மீறி இருந்தால் தேர்தல் ஆணைக்குழு எடுக்கும் நடவடிக்கைக்கு ஒத்துழைப்பேன் என பிரதமர் தெரிவித்திருக்கிற விடயங்கள், கிளிநொச்சியிலே 3 சபைகளையும் கைப்பற்றியது தமிழரசு கட்சி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தேர்தல் நாளில் மட்டும் 119 முறைப்பாடுகள் பதிவாகி இருக்கிறது. இவை இந்த தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது தமிழர் தாயகத்திலே தமிழரசு கட்சி முன்னணியில் இருப்பதாகவும் பல சபைகளை கைப்பற்றியதாகவும் செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி தெற்கிலே முன்னிலையில், பல இடங்களிலே தொங்கு சபைகள் என்கின்ற விடயங்கள், கிளிநொச்சி முழுவதும் தமிழரசு கட்சி வசமானது என்கின்ற விடயங்கள், அமைதியான தேர்தல் என்கின்ற செய்திகளும், நாடு முழுவதிலும் சுமார் 60% வாக்குப்பதிவு என்கின்ற விடயங்களும், உலக வங்கியினுடைய தலைவர் இன்று இலங்கை விஜயம் என்கின்ற செய்தியும் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. யாழ் மாநகர சபை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி 11, இலங்கை தமிழரசு கட்சி 10 என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே காரைநகரிலே வேட்பாளரை தாக்கி சங்கிலி அறுப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல உள்ளூராட்சி தேர்தலிலே வெற்றி பெறுவோம் ஜனாதிபதி அனுர நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதே போல வல்வெட்டித்துறை போலீஸ் பிரிவுக்குள்ளே பற்றை காட்டுக்குள்ளே இளைஞருடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு துயர செய்தியையும் பார்க்க முடிகிறது. இது இன்றைய வலம்புரி பத்திரிகையினுடைய மிக முக்கியமான செய்திகளாக அமைய பெற்றிருக்கின்றன. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்த்துவிட முடியும். ஈழநாடு பத்திரிகையில் இருக்கின்ற பல முக்கியமான செய்திகளை நாங்கள் பார்த்து பெறுபேறுகளை நோக்கி நகரலாம். ஈழநாடு பத்திரிகையிலே தமிழர் வாழ்கின்ற பகுதிகளிலே தமிழ் கட்சிகள் முன்னிலையில் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தென்னிலங்கையிலே ஆளும் கட்சி ஆதிக்கம் என்கின்ற விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. ரணில் இந்தியா பயணம் என்கின்ற செய்திகளும், வியட்நாமில் இருந்து திரும்பி வாக்களித்தார் ஜனாதிபதி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சி மாவட்டத்திலே தமிழரசு கட்சி ஆதிக்கம் நாங்கள் பார்த்த செய்தி. 3 முன்னாள் ஜனாதிபதிகள் நேற்று வாக்களிக்கவில்லை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்று நடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ, கோட்டபாய ராஜபக்ஷ, மைத்திரிபால சிறிசேன ஆகியோர் வாக்களிக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் அவர்களுக்கு என்ன நன்மை கிடைக்கப் போகிறது என்று நினைத்திருப்பார்களோ என்னமோ. இவர்கள் இவ்வாறு வாக்களிக்க தவறி இருக்கிறார்கள். மக்கள் இவர்களுடைய உண்மையான மனநிலைகளை புரிந்து கொள்வார்கள். அவை சார்ந்த செய்திகளிலே தரப்பட்டிருக்கின்றன. இலங்கை வரலாற்றிலே அமைதியான தேர்தலாக இந்த தேர்தல் பதிவாகி இருக்கிறது. இது நாட்டின் அரசியல் கலாச்சாரமாக மாற வேண்டும் என்று ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். மேலும் பல முக்கிய செய்திகள் இன்றைய தினமும் பார்க்க முடிந்திருக்கிறது. அதே நேரத்திலே யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதி தொடர்பான ஒரு செய்தி, 12 ஆசனங்களை தமிழ் அதாவது இப்பொழுது இருக்கக்கூடிய சைக்கிள் சின்னத்திலே போட்டிருக்கக்கூடிய அந்த கூட்டமைப்பினர் பெற்றிருக்கிறார்கள். இலங்கை தமிழரசு கட்சி 13 ஆசனங்களை பெற்றதாக சொல்லப்படுகிறது. இது உத்தியோகபூர்வ இணையதளத்தில் இருக்கின்ற விடயம். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 4 ஆசனங்களையும், ஐக்கிய தேசிய கட்சி ஒரு ஆசனத்தையும், சங்கு சின்னத்தில் போட்டியிட்டிருக்கக்கூடியவர்கள் 4 ஆசனத்தை பெற்றிருக்கிறார்கள். இதிலே திசை காட்டி 10 ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள் என்கின்ற விடயங்களும் பதிவாகி இருக்கிறது. அதே நேரத்திலே தொலைபேசி சின்னத்திலே போட்டிருக்கக்கூடியவர்களும் ஒரு ஆசனத்தை பெற்றிருக்கிறார்கள் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே. மேலும் காரைநகர் நாம் ஏற்கனவே பார்த்திருப்பது போல 2 ஆசனங்களை சைக்கிள் கட்சி, வீட்டு சின்னத்திற்கு ஒரு ஆசனம், ஐக்கிய தேசிய கட்சிக்கு வழமை போல அங்கே 2 ஆசனங்கள் கிடைக்க பெற்றிருக்கிறது.
என்பிபிக்கு 2 ஆசனங்கள், மான் சின்னத்திலே போட்டிருக்கக்கூடியவர்களுக்கு 2 ஆசனங்கள், ஒரு குழு அதாவது சுயேட்சை குழு 2 ஆசனங்கள், 2 சுயேட்சை குழுக்கள் 2 ஆசனங்களை பெற்றிருக்கக்கூடியதான விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. எனவே இவ்வாறு வல்வெட்டித்துறையை பொறுத்தவரையிலே சைக்கிள் கட்சி 7 ஆசனங்கள், இலங்கை தமிழரசு கட்சி 5 ஆசனங்கள், அதே போல EPDPக்கு ஒரு ஆசனம் கிடைக்கப்பெற்றிருக்கிறது, NPPக்கு 3 ஆசனம் வல்வெட்டித்துறையிலே கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது உத்தியோகபூர்வ இணையதளம் அதாவது elections.gov.lk என்கின்ற தளத்திலிருந்து பெறப்பட்டிருக்கக்கூடிய தரவு. சாவகச்சேரியை பொறுத்தவரையிலே சைக்கிள் கூட்டணி 6 ஆசனங்களை பெற்றிருக்கிறது, இலங்கை தமிழரசு கட்சி 6 ஆசனங்கள், EPDP ஒரு ஆசனம் பெற்றிருக்கிறது, சங்கு சின்னத்தில் போட்டியிட்டிருக்கக்கூடியவர்கள் 2 ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள், NPP 3 ஆசனத்தை பெற்றிருக்கிறது. தொடர்ந்து வேலணையை எடுத்துக்கொள்வோம், அல்லது தீவகத்தை எடுத்துக்கொள்வோம், டெல்ஃப் பிரதேச சபையை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் சைக்கிள் கட்சிக்கு 1, இலங்கை தமிழரசு கட்சிக்கு 6, ஈழமக்கள் ஜனநாயக கட்சிக்கு 4, அதே போல திசைகாட்டிக்கு 2 என அங்கே வாக்குகள் அல்லது ஆசனங்கள் பெறப்பட்டிருக்கின்றன. வேலணை 2, சைக்கிள் சின்னத்துக்கு 2, வீட்டு சின்னத்துக்கு 8, வீணை சின்னத்துக்கு 3 என்று அங்கே பதிவாகி இருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சிக்கு 1, திசைகாட்டிக்கு 4 பதிவாகி இருக்கிறது. சுதந்திர அதாவது சுயேட்சை குழுக்கள் 3 சுயேட்சை குழுக்களுக்கு ஒவ்வொரு ஆசனங்கள் கிடைக்க பெற்றிருக்கிறது. அதே போல வலிகாமம் ஈஸ்ட் அதாவது வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் சைக்கிள் கூட்டணிக்கு 5 ஆசனங்கள், வீட்டு சின்னம் அதாவது இலங்கை தமிழரசு கட்சிக்கு 11 ஆசனங்கள், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சிக்கு ஒரு ஆசனம் கிடைக்கப்பெற்றிருக்கிறது, சங்கு சின்னத்துக்கு 5 ஆசனம், NPPக்கு 9 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அதே போல மான் சின்னத்துக்கு 2, சுதந்திர அதாவது சுயேட்சை குழுக்கள் அவற்றுக்கு 2 மற்றும் ஒரு ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இவ்வாறு ஆசன பகிர்வுகளும் இந்த முறை கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது வீதாசார மற்றும் பிரதேச ரீதியிலான ஒரு வாக்கிடுகின்ற ஒரு தேர்தல் முறையாக இருக்கிறது. எனவே இந்த தேர்தல் முறையில் இவ்வாறு பெறுபவர்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. எனவே இந்த செய்திகளோடு நாங்கள் விடைபெறப் போகின்றோம். மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஆணை அல்லது செய்தியை அரசியல்வாதிகள் புரிந்து கொண்டு எதிர்காலத்திலே நாட்டை நன் பாதையிலே நடத்தி செல்வார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு நாங்கள் விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டனுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.